மகாத்மா காந்தி நூறு நாள் வேலை திட்டத்தில் காந்தியின் பெயர் நீக்கப்பட்டதன் மூலம் பாஜக அரசு தரம் தாழ்ந்து செயல்படுவதாகவும், மகாத்மா காந்தியின் பெயரை நீக்குவதன் மூலம் பாஜக என்ன சாதித்துவிடப் போகிறது என்றும், இந்திய மக்களால் தேசப்பிதா என அழைக்கப்படும் மகாத்மா காந்தியின் தியாகத்தை பாஜக சிறுமைப்படுத்தியிருப்பதாகவும் திருமாவளவன் குற்றம் சாட்டியிருக்கிறார். காந்தியடிகளை சிறுமைப்படுத்துவது என்பது ஆர் எஸ் எஸ் செயல் திட்டம் என்றும், பாஜகவின் இந்த செயலுக்கு மக்கள் தகுந்த நேரத்தில் பாடம் புகட்டுவார்கள் என்றும் திருமாவளவன் தெரிவித்திருக்கிறார்.
பாரதிய ஜனதா கட்சி எவ்வளவு தரம் தாழ்ந்து அரசியல் செய்கிறது என்பதற்கு இந்த ஒன்றே சாட்சியமாக இருக்கிறது. காந்தியின் பெயரில் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி சட்டம் நடைமுறைக்கு வந்து பல ஆண்டுகளாக இயங்கி வருகிறது. அந்த பெயரை நீக்கி இவர்கள் என்ன சாதிக்கப் போகிறார்கள் என்று தெரியவில்லை. அனைத்து எதிர்க்கட்சிகளும் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தும் கூட அதை பொருட்படுத்தாமல் அவர்கள் இந்த சட்டத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். இது மிகவும் அற்பமான ஒரு அரசியல். தேசத்தந்தை என்று இந்திய மக்களால் ஏற்றுக்கொள்ள பெற்ற போற்றப்படுகிற ஒரு மாமனிதர் காந்தியடிகள். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களோடு அவர் கொள்கை அடிப்படையிலே கடுமையாக முரண்பட்டவர் என்றாலும் கூட தலித் மக்களுக்கு எதிராக சிந்தித்தார் என்கிற விமர்சனங்கள் அவருக்கு எதிராக இருக்கிறது என்றாலும் கூட அவருடைய விடுதலை போராட்ட பங்களிப்பை யாரும் குறைத்து மதிப்பிட முடியாது. அவருடைய தியாகத்தையும் குறைத்து மதிப்பிட முடியாது. ஆனால் அவருடைய பெயரை நீக்குவதில், அவரை சிறுமைப்படுத்துவதில் தொடர்ந்து இந்த ஆட்சியாளர்கள் ஈடுபட்டு வருவது வெட்கக்கேடான ஒரு செயல். இதை வன்மையாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி கண்டிக்கிறது. வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி இடதுசாரிகளும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் சேர்ந்து இதை கண்டித்து அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் ஆர்ப்பாட்டங்கள் நடத்துகிறோம். சென்னையில் நடைபெறும் ஆர்ப்பாட்டத்தில் இடதுசாரி கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆகிய கட்சிகளின் தலைவர்களோடு நானும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்க இருக்கிறேன். காந்தியடிகளின் பெயரை திட்டத்தில் இருந்து நீக்கியிருக்கலாம், ஆனால் மக்களின் உள்ளங்களிலிருந்து ஒருபோதும் அவர்களால் அழித்தொழிக்க முடியாது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளும் காலம் உருவாகும். காந்தியை சிறுமைப்படுத்துவது ஆர்எஸ்எஸ்னுடைய செயல் திட்டம். அதனால்தான் கோட்சே, காந்தியை சுட்டுக் கொன்ற கோட்சேவுக்கு அவர்கள் மரியாதை செலுத்துகிறார்கள், நினைவு நாளை கொண்டாடுகிறார்கள், அவரை தேசபக்தர் என்று துணிச்சலாக பேசுகிறார்கள். அம்பேத்கரை அவர்கள் உளப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இந்தியா முழுவதும் முப்பது கோடிக்கு மேலான மக்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை ஏற்றுக்கொண்டிருக்கிற நிலையில், அந்த மக்களை பகைத்து கொள்ள முடியாத நிலையிலே புரட்சியாளர் அம்பேத்கரை அவர்கள் ஏற்றுக்கொண்டதைப் போல நாடகமாடுகிறார்கள். ஆனால் உண்மையிலேயே அவர்களின் முதல் எதிரி புரட்சியாளர் அம்பேத்கர் தான் என்பதை கொள்கை தளத்தில் உள்ள அனைவரும் அறிவார்கள். பார ஆர்எஸ்எஸ், பாரதிய ஜனதா கட்சி, இதர சங் பரிவார்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை கொள்கை ரீதியாக தங்களின் முதல் எதிரியாகத்தான் பார்க்கிறார்கள். அதை புரிந்து கொள்வதற்கே அம்பேத்கரை கொள்கைகளை உள்வாங்கினால் மட்டும்தான் முடியும். ஆகவே பாரதிய ஜனதா கட்சி ஆர்எஸ்எஸ் வகுத்து தருகிற செயல் திட்டங்களின் அடிப்படையில் செயல்பட்டு வருகிறது. காந்தியடிகளை சிறுமைப்படுத்துகிறது. அவரை தேசத்தின் அடையாளங்களிலிருந்து முற்றாக நீக்குவது என்கிற மிக அற்பமான அரசியலை செய்து வருகிறார்கள். மக்கள் உரிய நேரத்தில் இவர்களுக்கு பாடம் புகட்டுவார்கள்.